சிவபெருமான் ஒரு பிச்சைக்காரராக அஞ்சனாதேவியின் வீட்டிற்குச் சென்றார். அப்போது அஞ்சனாதேவி தன் மகன் பிறக்க வேண்டும் என்று சிவபெருமானுக்காக தீவிரமாக பூஜை செய்து கொண்டிருந்தாள். அதே சமயம் வீட்டின் வெளியில் ஒரு பிச்சைக்காரன், அம்மா, எனக்கு பசி, சாப்பிட ஏதாவது தர முடியுமா என்று கூவினான். அதை கேட்ட அஞ்சனாதேவி உடனே, உள்ளே வாருங்கள், உங்களுக்கு உணவு வைக்கிறேன் என்று சொன்னாள். அவள் அவருக்காக அன்புடன் உணவு தயாரித்து, நீங்கள் சென்று கைகளை கழுவி வாருங்கள் என்றாள். அதற்கு அந்த பிச்சைக்காரன், நான் இதுவரைக்கும் கைகளை மட்டுமல்ல வாயையும் கூட கழுவி பார்த்ததில்லை, இப்போதும் அப்படியே சாப்பிடுவேன் என்று அகங்காரமாக சொன்னான். அவன் சிவபெருமானுக்காக வைக்கப்பட்டிருந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து, அங்கே வைக்காமல் இங்கேயே எனக்கு உணவு பரிமாறுங்கள் என்று கட்டளையிட்டான். அஞ்சனாதேவி அதிதி தேவோ பவ என்று எண்ணி எதையும் கூறாமல் மரியாதையுடன் உணவை பரிமாறினாள். அவன் சாப்பிடத் தொடங்கிய போது, இதில் உப்பே இல்லை, காரமும் இல்லை, உனக்கு உணவு சமைக்கத்தான் தெரியுமா என்று அவளை அவமதித்தான். ஆனாலும் அவள் அமைதியாக இருந்தாள். அவன் சாப்பிட்டு முடித்த பின், உன் கையால் நான் சாப்பிட்டேன், அதனால் உனக்கு கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும். ஆனால் இதே உணவை சிவபெருமான் சாப்பிட்டிருந்தால் உனக்கு புண்ணியம் கிடையாது, அவரின் சாபம்தான் உனக்கு வரும் என்று அவளை இழிவுபடுத்தினான். அதை கேட்ட அஞ்சனாதேவிக்கு கொதித்து கோபம் வந்தது. அவள் தலை வணங்கி, என் சிவபெருமானைப் பற்றி நீ இன்னும் ஒரு வார்த்தை சொன்னால் என்று சொல்லும் முன் அந்த பிச்சைக்காரன் சிவபெருமானின் உருவம் எடுத்தார். அவர் சிரித்து, அஞ்சனா, நீ எனக்காக மிகக் கடுமையான தவம் செய்தாய். உன் பக்தியையும் அன்பையும் சோதிக்கவே நான் இவ்வாறு வந்தேன். உன் கர்ப்பத்தில் நான் பிறப்பேன் என்று ஆசீர்வதித்தார். அதன் பின் அஞ்சனாதேவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அந்த குழந்தையே வானர தேவதையின் அவதாரமான அஞ்சனேயர் அல்லது ஹனுமான்.